நம்முடைய முதலமைச்சரும் பகுத்தறிவாளர் அதை மீறி துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்களும் துணிச்சலோடு சொல்லுகிறார் குன்றக்குடி அடிகளார் சொல்லுகிறார் ஆஸ்திகம் என்றால் இன்றைய தினத்தில் அன்னைக்கு சொல்றாரு உயர் ஜாதியினருடைய நலம் நாஸ்திகம் என்றால் பெருவாரியான தமிழ் மக்களின் நலம் என்று குன்றக்குடி அடிகளார் சொன்னார் தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் செய்யக்கூடிய மதிவதனையும் சமயத்தின் மீது நம்பிக்கை கொண்டு ஆன்மீக சொற்பொழிவுகளை நாள்தோறும் நாடெல்லாம் நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய அமர்ந்து ஒரே கருத்தை பேச முடியுமா என்று கேள்வி கேட்டால் என் கையில் ஒரு புத்தகம் இருக்கிறது அந்த புத்தகம் தவத்திரு குன்றக்குடி அடிகளாருடைய அறிவு பெட்டகம் இந்த நூலை வெளியிட்டது திராவிடர் கழகத்தின் தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள் வெளியிட்ட நூல் உடனே இப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஏன் முதலமைச்சர் பேருந்தில் பயணிக்க கூடாதா என் முதல்வர் நீங்க வந்து கவர்மெண்ட் பஸ்ல போக கூடாதா இதெல்லாம் ஒரு செய்தியா இது செய்திதான் உங்களுடைய ஆட்சியில் எத்தனை முதலமைச்சர் அரசு பேருந்துகளில் ஏறி நின்று துணிச்சலோடு மக்களை சந்தித்தார்கள் யாருங்க நீங்க களத்துல நின்று ரோட் ஷோ நடத்துறீங்க லட்சக்கணக்கு செலவு போட்டிருக்க துணிக்கே லட்சக்கணக்கில் வர்ற வண்டிக்கு கோடி கணக்கில் அரசு பேருந்தில் ஏறி டோட்டல் க்ளோஸ் செய்தவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இந்த நிகழ்ச்சியில் மெத்தில கேப்பே இல்லாம பொட்டு வச்சிருக்க எங்க அக்கா மார்களும் ஹிஜாப் அணிந்திருக்க என்னுடைய சகோதரியும் அணிந்திருக்க கூடிய என்னுடைய சகோதரரும் எல்லாவற்றிற்கும் மேலாக நம்முடைய திருநர் சகோதரிகளும் ஒரே இடத்தில் அமர்ந்து கை தட்டி நிகழ்ச்சியினை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் யாருக்காக வந்தார்கள் பேச்சாளர்கள் பேசுறாங்கன்னா இவ்வளோ பெரிய நிகழ்ச்சின்னா ஒன்றும் இல்லை தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு வாழ்த்தை தெரிவிப்பதற்கு நன்றியை தெரிவிப்பதற்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள் ஐயோ வந்துட்டாங்கன்னு பாக்குறியா நீ எல்லாம் எந்த பக்கம் போவ கூட்டத்துக்கு கொஞ்சம் அறிவியல் சார்ந்த விஷயத்துக்கு பாதி பேர் தான் வருவ நூலகத்துக்கு கொஞ்சம் பேர் தான் வருவே கோவில் திருவிழாக்கு எல்லாரும் போவல்ல அப்படி போய் நிக்கிற கோவில் திருவிழால ஊர்காவல் படையில் திருநர்களை நியமிக்கிறேன் என்று நியமித்தவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இது இந்தியாவில் எங்கும் நடக்காத சாதனை ஒன்றிய அரசை திறம்பட நடத்த வேண்டும் என்று கொஞ்சூண்டு உங்களுக்கு அக்கறை இருந்தா கூட நீங்கள் டெல்லிக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் குஜராத்துக்கும் போய் பாடம் கற்காதீர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து பாடம் கற்றுக்கொள்ளுங்கள் நான் நிறைய கூட்டத்தில் குறிப்பாக சென்னை இந்த கிழக்கு மாவட்டத்துக்கு வருகிற போது ஒரு விஷயத்தை ரொம்ப ரசிச்சு பார்ப்பேன் என்னன்னு பார்த்தீங்கன்னா முன் வரிசையில் அண்ணனுங்கள்லாம் போல உட்காந்துருப்பீங்க ஆனால் எந்த வரிசையில் உட்காந்துருந்தாலும் சரி அமைச்சருடைய பெயரை சொல்லுகிற போது பெண்கள் அப்படியே உற்சாகமாக ஒரு சத்தம் போடுவாங்க ஆமாம் இந்த மகிழ்ச்சி இந்த சந்தோஷம் இது எல்லாமே எங்களுக்கே மகிழ்ச்சியாக இருக்குன்னு கேட்டால் பொம்பளை பிள்ளைலாம் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு சொன்னப்பமா நீங்கள் வாங்க உங்கள் அறிவை வளர்த்துக்கங்க இந்த கூட்டத்தெல்லாம் கேட்டீங்கன்னா தான் நீங்க நாலு பேரை நறுக்குன்னு கேள்வி கேட்க முடியும்னு நம்மை பொதுக்கூட்டத்திற்கு அழைத்து வந்த இயக்கம் திராவிடர் இயக்கம் தலைவர் தந்தை பெரியார் முத்தமிழறிஞர் உட்கார்ந்துக்கிட்டு சினிமா பட டைலாக் சொன்னா நீங்க இல்லை சினிமா நடிகரே இந்த மேடையில் இருந்தாலும் நீங்க அமைச்சருக்கு தான் கத்துவீங்க அதற்கு காரணம் அதற்கு ஒரே ஒரு காரணம் திராவிடம் என்ற இந்த சித்தாந்தம் பெண்களுக்காக உழைத்திருக்கிறது உழைத்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் பறைசாற்றி இருக்கிறோம் அப்படி உங்களுடைய அன்பை எங்களுடைய அன்பை பெற்றிருக்கக்கூடிய அமைச்சர் இந்து சமய அறநிலையத்துறையின் அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அவர்கள் உள்ளிட்ட அனைத்து தோழர்களுக்கும் என்னுடைய நான் சார்ந்திருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தின் சார்பிலே அன்பு வணக்கம் என்னோடு எங்கள் கழக தோழர்களும் வந்திருக்கிறார்கள் இந்த மேடை ஒரு விசித்திரமான மேடைன்னெலாம் சொல்ல மாட்டேன் எந்த விசித்திரமும் இல்லை காரணம் நான் ஆதாரத்தோடு வந்தேன் ஏன்னா எனக்கு நல்லா தெரியும் அண்ணன் நடத்துகிற நிகழ்ச்சியில் கூட்டம் எந்த அளவு இருக்கோ அதை விட இதை மக்கள் அதிகம் பேர் லட்சக்கணக்கான பேர் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க ஏதாவது ஒரு பாயிண்ட் கிடைச்சிடாதா நாளைக்கே ஏதாவது பண்ணிட முடியாதான்னு பல பேர் எதிர்கட்சியில் இருக்கிறவங்க உட்காந்து இதை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க எனவே ஆதாரத்தோடு சொல்லுகிறேன் மதிவதனையும் ஐயா ஒரே மேடையில் அமரலாமா கடவுள் இல்லை கடவுள் இல்லை கடவுள் இல்லவே இல்லை என்பதை கொள்கையாக முழங்கிய தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் செய்யக்கூடிய மதிவதனையும் சமயத்தின் மீது நம்பிக்கை கொண்டு ஆன்மீக சொற்பொழிவுகளை நாள்தோறும் நாடெல்லாம் நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய ஐயா சுகிசிவமும் ஒரே மேடையில் அமர்ந்து ஒரே கருத்தை பேச முடியுமா என்று கேள்வி கேட்டால் என் கையில் ஒரு புத்தகம் இருக்கிறது அந்த புத்தகம் தவத்திரு குன்றக்குடி அடிகளாருடைய அறிவு பெட்டகம் இந்த நூலை வெளியிட்டது குன்றக்குடி அடிகளாருடைய தொண்டர்கள் இல்லை தோழர்கள் இல்லை திராவிடர் கழகத்தின் தலைவர் ஆசிரியரையா வீரமணி அவர்கள் வெளியிட்ட நூல் இந்த புத்தகத்தினுடைய முகப்பு படம் தந்தை பெரியாரும் ஐயா தவ திரு குன்றக்குடி அடிகளார் அவர்களும் திரு என்பதிலேயே நம்பிக்கை இல்லாத தந்தை பெரியார் குன்றக்குடி அடிகளாரை ஒரு இடத்தில் கூட தவ திரு என்று அழைக்காமல் இருந்ததே கிடையாது அவர் பெரியார் ஐயா சொல்றாரு என் நம்பிக்கை எனக்கு அவர்கள் நம்பிக்கை அவர்களுக்கு என்பதால் மட்டும் அவர் குன்றக்குடி அடிகளாரை போர் பாராட்டவில்லை சரி இதுக்கும் தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய நான்காம் ஆண்டு நிறைவுக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டிங்கன்னா இந்த புத்தகத்தில் ஒரு மிகப்பெரிய செய்தி இருக்கிறது அருமை தோழர்களே எனது ஒத்த இளைஞர்களே உங்கள் எல்லோருடைய கேள்விக்கும் இந்த மேடையும் எதிரில் இருப்பவர்களும் பதிலாக இருக்கிறார்கள் நான் என்ன நினைச்சேன்னா மதிவதனையும் ஐயா சுகிசிவமும் அக்கா பர்வின் சுல்தானாவும் ஒரே மேடையில் தமிழ்நாட்டில்தான் அமர முடியும் என்று நினைத்தேன் அது சிறப்பு கிடையாது எதிரில் பார்க்கிறேன் இந்த நிகழ்ச்சியில் மெத்தில கேப்பே இல்லாம போட்டு வச்சிருக்க அக்கா மார்களும் ஹிஜாப் அணிந்திருக்க என்னுடைய சகோதரியும் குல்லா அணிந்திருக்க கூடிய என்னுடைய சகோதரரும் எல்லாவற்றிற்கும் மேலாக நம்முடைய திருநர் சகோதரிகளும் ஒரே இடத்தில் அமர்ந்து கைத்தட்டி இந்த நிகழ்ச்சியினை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் யாருக்காக வந்தார்கள் இவங்கெல்லாம் பேச்சாளர்கள் பேசுறாங்கன்னா இவ்வளோ பெரிய நிகழ்ச்சின்னா ஒண்ணும் இல்ல தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு வாழ்த்தை தெரிவிப்பதற்கு நன்றியை தெரிவிப்பதற்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள் அந்த நன்றி உணர்ச்சிக்கு என்ன காரணம்னா இது இந்துக்களுக்கு எதிரான கட்சி பெரும்பான்மை இந்துக்களுக்கு எதிரான கட்சின்னு பிஜேபியும் சங்க பரிவார் கூட்டமும் அவங்க கூட இருக்கக்கூடிய ஆட்களும் தொடர்ந்து ஒரு பிரச்சாரத்தை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க இன்னைக்கும் செய்கிறாங்க இந்த புத்தகத்தில் முத்தமிழறிஞர் கலைஞரவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் முதலமைச்சராக இருந்தபோது குன்றக்குடி அடிகளார் அவர்கள் சொன்ன ஒரு வாசகம் இருக்கு நான் எப்போதுமே அண்ணன் சேகர்பாபு அவர்கள் முழுமையாக எங்கள் கொள்கையை நாங்கள் பேசுவதற்கு இதுவரை எந்த தடையையும் அவர் சொற்களால் கூட சொன்னது கிடையாது பார்வையால் கூட அவர் சொன்னது கிடையாது எனவே நான் அதை சொல்லலாம் குன்றக்குடி அடிகளார் சொல்றாரு இதே மாதிரி செய்தியாளர்கள் கேட்குறாங்க ஆஸ்திகம் நாஸ்திகம்ன்றாங்க இதை எப்படி புரிஞ்சுக்கிறது கலைஞர் நாத்திகர் தானே அதில் மாற்று கருத்து இல்லை ஒரு நாளும் கலைஞர் மறு வச்சுக்கிட்டு வேஷம் கட்டி பேசுனதே கிடையாது ஆமாம் நான் பகுத்தறிவாளன் தான் என்பதை துணிச்சலாக சொன்னவர் முத்தமழறிஞர் கலைஞர் அவர் வழியில் நம்முடைய முதலமைச்சரும் பகுத்தறிவாளர் அதை மீறி துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்களும் துணிச்சலோடு சொல்லுகிறார் அடிகளார் பதில் சொல்லுகிறார் மதிவதறி சொன்னால் அது பிரச்சனை திராவிடர் கழகம் சொன்னால் பிரச்சனை திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னாலும் பிரச்சனை குன்றக்குடி அடிகளார் சொல்லுகிறார் ஆஸ்திகம் என்றால் இன்றைய தினத்தில் அன்னைக்கு சொல்றாரு உயர் ஜாதியினருடைய நலம் நாஸ்திகம் என்றால் பெருவாரியான தமிழ் மக்களின் நலம் என்று குன்றக்கூடிய அடிகளார் சொன்னார் இந்த மேடையில் நின்று நான் அதை சொல்லுகிறேன் நடப்பது பகுத்தறிவாளருடைய ஆட்சி நாத்திகருடைய ஆட்சி என்று அதை சுருக்கி விடாதீர்கள் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருப்பது பெருவாரியான தமிழ் மக்களினுடைய நலத்திற்கான ஆட்சி அந்த ஆட்சியை கொடுப்பவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அருமை தோழர்களே சகோதரிகளே எனக்கு நேரம் குறைவாக இருப்பதால் ஒரு ஐந்து செய்திகளை நான் பட்டியலிட்டு சொல்லிவிட்டு நிறைவு செய்கிறேன் முதல் செய்தி நான் வந்தவுடனேயே எப்போதுமே பேச்சாளர்கள் ஏதாவது ஒன்று பேசணும் நினைச்சிட்டு வருவாங்க நானும் வேற ஒரு செய்தியை தான் பேசணும்னு நினைச்சிட்டு வந்தேன் ஆனால் இந்த அரங்கத்தில் ஒரு காட்சியை பார்த்தவுடன் அப்படியே என்னுடைய எண்ணங்கள் மாறிவிட்டது என்ன காட்சின்னு கேட்டீங்கன்னா மேடையில் சொல்லுகிற போது அண்ணன் சொன்னார்ல எங்களுடைய தலைமுறைக்கு பிறகும் இந்த இயக்கம் இன்னும் அரை நூற்றாண்டுக்கு இருக்கும் என்று நூற்றாண்டு அல்ல வெட்ட குடிமி போட்டுட்டு ஒரு பாப்பாவை கூட்டிட்டு வந்து அந்த குழந்தை கண்டிப்பா எனக்கு தெரிஞ்ச அந்த சைஸ சைச ஸ்கூலுக்கு கூட போயிருக்காது அந்த பிள்ளைய தூக்கி நிறுத்தி அவங்க அம்மா காட்டுறாங்கல்ல அந்த குழந்தைகளை போல இன்னும் நூறாண்டிற்கு இந்த இயக்கம் திராவிடர் இயக்கம் தமிழ்நாட்டில் இருக்கும் எந்த தைரியத்துல சொல்றீங்க சும்மா சொல்றீங்களா ஆதாரத்தோடு சொல்லுகிறேன் கதை கட்டுறீங்களா இல்ல தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருப்பதை வைத்து சொல்லுகிறேன் அந்த பிள்ளைகளை பார்க்கிற போது முதல்வருக்கு நன்றி சொல்லணும்னு நம்ம நினைக்கிறோம்ல நானும் நீங்களும் நன்றி சொல்லுவதற்கு முன்னால் குழந்தைகள் தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சருக்கு முதலில் நன்றி சொல்ல வேண்டும் எதுக்கு இந்த சமூகத்திலே இத்தனை பேர் இந்த அரங்கத்தில் உட்கார்ந்து நான் சவால் விட்டு கேட்பேன் எல்லா மேடையிலையும் இங்க இருக்கக்கூடிய யாராவது ஒரு பெற்றோர் யாராவது ஒருத்தர் ரெண்டு மூணு பேர் கூட வேணாம் ஒரே ஒருத்தர் இல்லை இந்த காணொலியை பார்க்கக்கூடியவர்கள் தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு பெற்றோர் வெளியில் வந்து பிள்ள படிக்கலாம் வேண்டாங்க படிச்சு என்னது கிழிக்க போகுது பிரதமர் சொல்லக்கூடிய புதிய கல்வி புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கிட்டு எம்பளை ஆடு வைக்க போட்டோம் எம்பளை திரும்ப விவசாயம் பண்ண போட்டோம் எம்பளை நூறு நாள் வேலைக்கு போட்டோம் பெட்டிகளை வச்சு பொழைச்சிக்கிட்டோம் என் இருப்பவர்களை போல கலவரத்துக்கு ஆள் கூப்பிட்டா கம்ப தூக்கிட்டு போட்டோன்னு தமிழ்நாட்டில் ஒரு பெற்றோர் கூட சொல்ல மாட்டார்கள் நான் சவால் விட்டு சொல்லுகிறேன் என்ன பெற்றோர் சார் பிள்ளை அப்படி நினைப்பாங்க யாரும் நினைக்க மாட்டாங்க அப்ப நம்ம என்ன நினைப்போம் படிக்கணும் நான் படிக்க முடியாதெல்லாம் என் பிள்ள படிக்கணும் என்னால படிக்க முடியாதெல்லாம் என் பிள்ள படிக்கணும் நான் எதெல்லாம் செய்ய முடியல அதெல்லாம் என் புள்ள செய்யணும் கனவு கண்டோம் ஆசைப்பட்டோம் அந்த ஆசையும் கனவையும் குழி அடிமை அதிமுக நிலைக்கு கல்வி நிலையங்களை கல்வியின் தரத்தை தமிழ்நாட்டில் குறைத்தார்கள் பத்து வருஷத்துல அகல பாதாளத்துல கிடந்தோம் ஒரு முதலமைச்சர் வருகிறார் துணிந்து சொல்லுகிறார் பிள்ளைய ஸ்கூலுக்கு மட்டும் அனுப்புமா காலை உணவிலிருந்து அந்த பிள்ளை கல்லூரிக்கு போய் சேர்ந்து கல்லூரியை முடிக்கின்றவரை நான் பார்த்து கொள்ளுகிறேன் என்று சொல்லக்கூடிய முதலமைச்சரை பெற்றிருக்கிறோம் இட்டுக்கட்டி சொல்றதா இல்லாததை சொல்லுவதா இன்றைக்கு காலையில் முதலமைச்சருக்கு அவருடைய நான்காண்டு சாதனைகளை விளக்கி அவர் பேசுகிற போது சொன்னார் அஞ்சு பேர் பயனாளிகள் வந்து பேசுறாங்க உருக்கமாக அந்த காட்சிகளை நாங்கள் பார்த்தோம் நான்காம் வகுப்பு படிக்கிறேன் ஷர்மிலான்னு அந்த குழந்தை பேர் சொல்லுச்சு அரசு பள்ளி யூனிஃபார்ம் போட்டிருக்கு ஆசிரியர் இங்க வந்திருக்காங்க அவங்களோட போறப்ப பார்த்துருக்கேன் அஞ்சாவது படிக்கிற பாப்பா நல்லா படிக்கிற பாப்பா அது குழந்தை தானே அந்த குழந்தை அரசு பள்ளிக்கு வர்றப்ப இடுப்புல ரெண்டு வயசு குழந்தைய தூக்கிட்டு வரும் தம்பியவோ தங்கச்சியவோ கூட்டிட்டு வந்த அந்த பிள்ளை என்ன பண்ணுவோம்னா அரசு பள்ளிக்கு நுழையிறதுக்கு முன்னாடி இருக்கிற அங்கன்வாடி பால்வாடியில் விட்டுட்டு ஸ்கூலுக்குள்ள வரும் ஏமான்னு கேட்டா காலையில் இந்த பிள்ளைங்க விழித்து பார்க்கிற போது முழித்து பார்க்கிற போது அப்பாவோ அம்மாவோ கஞ்சியவோ கூலையோ குடிச்சுக்கிட்டு வயல் வரப்புக்கு போயிருப்பாங்க கிடைக்கிற வேலையை பார்க்க போயிருப்பாங்க அஞ்சு வயசு குழந்தை தான் அந்த ரெண்டு வயது குழந்தைக்கு அம்மா ஸ்தானத்துல இருந்து அந்த பிள்ளைய கூட்டிட்டு வந்து பால்வாடிக்குள்ள விடும் விட்டுட்டு மதிய உணவு சாப்பிடுறப்ப சத்துணவை சாப்பிட்றப்ப என் தங்கச்சி சாப்பிட்டுருச்சான்னு போய் பார்த்துட்டு வரும் சாயங்காலம் திரும்ப ஸ்கூல் விட்டோன்னு அந்த பிள்ளைய தூக்கி இடுப்புல வச்சுக்கிட்டு ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு போய் பார்த்தா பார்ப்பன வீட்டு பிள்ளைகள் பணக்கார வீட்டு பிள்ளைகளை போல அவர்களுக்கு ஹார்லிக் சாத்தி கொடுத்த வரவேற்பதற்கு அம்மாவும் இருக்க மாட்டாங்க அப்பா கொண்டு போய் பைக்கில் டியூஷன் விடுறப்பான்னு சொல்றதுக்கு அப்பாவும் இருக்க மாட்டாங்க ரெண்டு பேரும் வேலையை விட்டே வந்திருக்க மாட்டாங்க இது ரெண்டு உட்காந்து இருக்கிறத சாப்பிட்டுட்டு படிக்கிறதோ படிக்கலையோ வீதியில் விளையாண்டுட்டு டயர்டில் தூங்கிடும் இதுதான் அரசு பள்ளியில் கிராமப்புற மாணவர்களுடைய வாழ்க்கை நிலையாக இருந்தது அதை அப்படியே புரட்டி போட்டு ஒரு முதலமைச்சர் வருகிறார் சத்தமே இல்லாமல் புரட்சி செய்கிறார் காலையில் அப்பாவும் அம்மாவும் நீங்கள் முடிக்கிறதுக்கு முன்னாடி என்னப்பா ஸ்கூல் ஸ்கூல் அரசு பள்ளி அரசு பள்ளி யாருக்கு நமக்கு பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியின பிள்ளைகளுக்காக அரசு பள்ளிகள் இருக்கிறது அப்பாவையும் அம்மாவையும் தேடாதீங்க காலை உணவை நாங்களே தருகிறோம் என்று சொன்னவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இதை நன்றியோடு இந்த தமிழ் சமூகம் கொண்டாடாதா அது முதல் செய்தி ரெண்டாவது செய்தி நான் வந்த உடனே பார்த்தேன் எப்போதுமே திராவிடர் இயக்கத்தை பொறுத்தவரை அது திராவிடர் கழகம்னாலும் சரி திராவிட முன்னேற்ற கழகம்னாலும் சரி என்ன வயசானவங்க இருக்க கட்சி அப்படின்னு பேசிக்கிட்டே இருந்தாங்க இன்னைக்கு நிலை எப்படி இருக்குன்னு கேட்டா வந்திருப்பதில் ஐம்பது சதவீதத்திற்கு மேல் என் வயது ஒத்த இளைஞர்கள் இந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறார்கள் பெண்கள் உட்கார்ந்து ரசிச்சு கேட்கிறாங்கல்ல அவங்க யாரை ரசிக்கிறார்கள் மதிவதனியா மதிவதனி பேச்சையா இல்லை மதிவதனி சொல்லக்கூடிய முதலமைச்சரின் சாதனைகளை அந்த பிள்ளைகள் ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள் எதுக்கு இன்றைக்கு காலை நான் ஆதாரம் இல்லாம சொல்ல முடியாது நூறு பேருக்கு பயிற்சி வகுப்பு முதல் தலைமுறை மாணவர்கள் ஆதி திராவிட மாணவர்கள் நூறு பிள்ளைகளுக்கு பயிற்சி வகுப்புக்கு காலையில வகுப்பு எடுக்கிற போது எனக்கு என்ன மகிழ்ச்சி இருந்தது தெரியுமா அந்த காலேஜுக்கு இருக்காதுங்க அப்பாவுக்கு அம்மாவுக்கு வேலை சம்பாத்தியம் வீட்டில் இருக்காதுங்க அக்கா எங்களால் படிக்க முடியாதுக்கான்னு அந்த பிள்ளைங்க சொல்லாதுங்க என்ன காரணம் அப்பா அம்மா வேலைக்கு போய் உங்களுக்கு காசு கொடுத்தாலும் சரி கொடுக்கலனாலும் சரி மாதம் ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் திட்டத்தை நான் தருகிறேன் தமிழ் புதல்வன் திட்டத்தை தருகிறேன் படிச்சு முடிச்சுட்டோங்க வேலைக்கு என்ன பண்றது கவலைப்படாதீர்கள் இது மோடியின் ஆட்சி இல்லை பிஜேபியின் ஆட்சி இல்லை வேலை கிடலனா பகோடா போட போன்னு சொல்றதுக்கு இது பாசிச ஆட்சி கிடையாது நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக உங்களுக்கு வேலை தரேன்னு சொல்லக்கூடிய ஆட்சியை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார் மூன்றாவது செய்தி குழந்தைகள் இளைஞர்கள் எல்லாரையும் தாண்டி இன்றைக்கு காலை ஒரு அற்புதமான காட்சி நடந்தது அதை சொல்லுகிற போதே எனக்கு உணர்ச்சி பெருக்காக இருக்கிறது முதலமைச்சர் அந்த பேருந்துல வராரு அது பஸ்ஸுக்கு பேரே ஸ்டாலின் பஸ் பேர் வச்சது யாருன்னு கேட்டீங்கன்னா பெண்கள் தான் வேற யாரும் பேர் வைக்கல ஜாதகம் பார்த்து ஜோசியம் பார்த்துலாம் பேர் வைக்கல பார்த்துக்கிட்டே இருக்காங்க என்னையா இது பஸ்ஸுக்கே இவ்வளவு காசாகுது அப்படின்னு வீட்டுக்கார என்ன பண்றாருன்னா கல்யாண காதுகுத்துக்கெல்லாம் அவரே போயிட்டு வந்துடுறாருமா நீ வந்தனா எக்ஸ்ட்ரா டிக்கெட் ஆகுமான்னு இப்போ பெண்கள் என்ன சொல்றாங்கண்ணா இப்ப நான் போனேன்னா காசே இல்லப்பா நீ வீட்டில் உட்காந்துரு நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு போகக்கூடிய நிலைக்கு பெண்கள் வந்திருக்கோன்னு சொன்னா அந்த விடியல் பேருந்தில் முதலமைச்சர் பயணிக்கிறார் உடனே இப்போ வந்து என்ன பண்ணுவாங்கண்ணா ஏன் முதலமைச்சர் பேருந்தில் பயணிக்க கூடாதா ஏன் முதல்வர் நீங்க வந்து கவர்மெண்ட் பஸ்ஸில் போக கூடாதா இதெல்லாம் ஒரு செய்தியா இது செய்திதான் உங்களுடைய ஆட்சியில் எத்தனை முதலமைச்சர் அரசு பேருந்துகளில் ஏறி நின்று துணிச்சலோடு மக்களை சந்தித்தார்கள் யாருங்க நீங்க ரோட் ஷோ நடத்துறீங்க லட்சக்கணக்கு செலவு போட்டிருக்க துணிக்கே லட்சக்கணக்கில் வர்ற வண்டிக்கு கோடி கணக்கில் ஆளு திரட்டிட்டு வர்றதுக்கு லட்சக்கணக்கில் எல்லாம் வந்து ஒரு மனுஷன் ரோட் ஷோ எட்டு முறை வந்து ஒரே ஒரு அரசு பேருந்தில் ஏறி டோட்டல் க்ளோஸ் செய்தவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தைரியத்தில் அவர் ஏறுறாரு எந்த தைரியத்தில் தெரியுமா போய் கேட்குறாருங்க ஒருத்தவங்க கிட்ட இதை நான் போய் சொல்லலை நீங்க போய் யூடியூப்ல பாருங்க டெய்லி இந்த பஸ்ஸில் தான் வரீங்களான்னு கேட்குறாரு அந்த கேள்வி பெரிய கேள்வி கிடையாது அம்மா டிக்கெட் எடுக்காம தவணை வரீங்க அது பெரிய கேள்வி கிடையாது என்ன வேலை பார்க்குறீங்க கம்பெனிக்கு போயிட்டு வரோம் சார் அது பெரிய கேள்வி கிடையாது இதை யார் வேண்டுமானாலும் கேட்கலாம் ஏன் அவர் தன்னிகரெல்லாம் முதல்வர் தெரியுமா அடுத்த கேள்வி கேட்குறாரு கட்டணமில்லா பேருந்துன்றதுனால இந்த டிரைவர் கண்டக்டர்லாம் கொஞ்சம் சுயமரியாதை இல்லாமல் நடத்துறாங்கன்னு அங்கங்க பிரச்சனை வருது இல்ல அதுக்காக மகளிர் கிட்ட கேட்கிறாரு ஏதாவது நடத்துனர் உங்களை வேறு விதமாக நடத்துகிறார்களா எல்லா ஸ்டாப்லையும் டிரைவர் நிறுத்துறாராமா அதுக்கு பெயர் என்ன நான் கொடுக்கறது சும்மா கிடையாது நான் உங்களுக்கு மனம் வந்து கொடுக்கிறேன் காரணம் தமிழ்நாட்டு பெண்கள் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்ற புரிதலோடு இந்த இயக்கம் சுயமரியாதையை கற்றுக் கொடுத்த இயக்கம் தான் தலைவர் கலைஞர் சொன்னார் இலவசம் இலவசம் என்ற வார்த்தைகளை ஒழித்து கட்டணம் இல்லாமல் என்ற வார்த்தையை கொடுத்தவர் முத்தமிழறிஞர் அவர் வழியில் வந்தவர் எதனாலும் சரிப்பா உயிரை விட பெருசு என்னன்னு கேட்டப்ப எங்கள் ஐயா பெரியார் சொன்னார் மனிதனுக்கு உயிரை விட பெரிது சுயமரியாதை தான் அந்த சுயமரியாதையோடு உங்களை நடத்துறாங்களான்னு கேட்கிறார் அதனால் அவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக நீடித்து நிற்பார் நான்காவது செய்தி சொல்றீங்களே அப்படி உச்சம் என்ன அப்படின்னு கேட்டா சகோதரிகள் உட்கார்ந்து நான் அவங்களோடு பார்க்குறப்பெல்லாம் சந்தோஷமா இருப்பேன் ஏன் சந்தோஷமா இருப்பேன்னா இன்றைக்கு தேவிக்கு திருநர் சகோதரிகளோடு திருநர் தோழர்களோடு நாங்கள் நிறைய நிகழ்ச்சிகளுக்கு பயணிக்கிறோம் அவர்களுக்கென்று அடையாளத்தை சுயமரியாதை சொற்களை கொடுத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் என்று சொன்னால் இன்றைய தேதிக்கு சான்றோர் பெருமக்களா இருக்கவங்க அவங்கதான் அவங்க எந்த மனிதர்களையும் பாகுபாட்டோட பார்க்க மாட்டாங்க எந்த மனசங்களையும் ஜாதியா பார்க்க மாட்டாங்க யாரையும் மதமா பார்க்க மாட்டாங்க எல்லோரையும் மனிதர்களாக பார்க்கக்கூடிய சமூகம் அவர்களுடைய சமூகம் அந்த சமூகத்தில் நாம் இழிவுகளை சுமத்திய போது ஐயையோ வந்துட்டாங்கன்னு பார்த்தப்ப ஓ ஐயோ வந்துட்டாங்கன்னு பார்க்குறியா நீ எல்லாம் எந்த பக்கம் போவே கூட்டத்துக்கு கொஞ்சம் பேர் தான் வருவே அறிவு சார்ந்த அறிவியல் சார்ந்த விஷயத்துக்கு பாதி பேர் தான் வருவே நூலகத்துக்கு கொஞ்சம் பேர் தான் வருவ கோவில் திருவிழாக்கு எல்லாரும் போவல்ல அப்படி போய் நிற்கிற கோவில் திருவிழாவில் ஊர்காவல் படையில் திருநர்களை நியமிக்கிறேன் என்று நியமித்தவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இது இந்தியாவில் எங்கும் நடக்காத சாதனை ஐந்தாவதாக ஒரு செய்தியை சொல்லுகிறேன் இதுக்கும் என் தலைப்பு ஒன்றியத்திற்கு வழிகாட்டும் திராவிட மாடல் இவ்வளவு நேரம் நான் சொல்லிட்டு இருந்தேன்ல காலை உணவு புதுமை பெண் தமிழ் புதல்வன் நான் முதல்வன் திருநெல் சகோதரிகளுடைய சுயமரியாதை விடியல் பயண திட்டம் இது எல்லாம் என்னங்கய்யா அப்படின்னு கேட்கிற நிலைமையில தான் ஒன்றிய அரசு இருக்கு இப்படின்னா என்னங்க அப்படின்னு கேட்கிற நிலைமையில இருக்காங்க ஒன்றிய அரசுக்கு நம்ம பரிதாபத்தோடு சொல்லுகிறோம் அவங்கள பார்த்து ஒரு பச்சாதாபத்தோடு அரசே பிரதமர் மோடி அவர்களே உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களே நிர்மலா சீதாராமன் அவர்களே ஒன்றிய அரசை திறம்பட நடத்த வேண்டும் என்று கொஞ்சம் உங்களுக்கு அக்கறை இருந்தா கூட நீங்கள் டெல்லிக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் குஜராத்துக்கும் போய் பாடம் கற்காதீர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து பாடம் கற்றுக்கொள்ளுங்கள் கற்றுக்கொடுப்பதற்கு கற்றுக் எங்களுக்கு நிரம்ப இருக்கிறது என்ன நிரம்ப இருக்கிறது தெரியுமா மோடி ஆண்ட குஜராத் கல்வி சதவிகிதம் படிச்சு முடிச்சுட்டு காலேஜ் போறவங்க ஜிஆர் ரேஷியோ இருபத்தி நாலு பிஜேபி ஆளும் உத்தரப்பிரதேசம் இருபத்தி நாலு சதவீதம் சத்தீஸ்கர் ராஜஸ்தான் பீகார் இதெல்லாம் இருபது சதவீதத்துக்குள்ள ஒட்டுமொத்த இந்தியா ஒன்றியம் நாங்கெல்லாம் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா நீங்க பெரிய ஆள் தான் உங்க சதவிகிதம் இருபத்தி எட்டு உங்களுடைய எந்த உதவியும் இல்லாமல் நிதியை மறுத்த போது கல்வி நிதி கொடுக்க மாட்டேன்னு சொன்னப்ப ஆளுநரை விட்டு அட்ராசிட்டி பண்ணப்ப எல்லாவற்றையும் தாண்டி தாங்கி நின்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆளக்கூடிய திராவிட மாடல் ஐம்பது சதவிகிதத்தை தொட்டிருக்கிறதுனா எங்க கிட்ட நீங்க பாடம் கத்துக்கங்க சார் தமிழ்நாட்டு முதலமைச்சர்கிட்ட பாடம் கத்துக்கங்க இறுதியாக ஒன்றை சொல்லி நிறைவு செய்கிறேன் அருமை தோழர்களே முதல்வர் இவ்வளவு செய்திருக்கிறார் ஆனாலும் இந்த ஆட்சியின் மீது விமர்சனங்கள் வைக்கப்படுகிறதா வைப்பாங்க இந்த ஆட்சியின் மீது குறை சொல்லுகிறார்களா ஆம் சொல்லுவார்கள் ஏச்சு பேச்சுகளை அள்ளி இழைப்பார்களா இழைப்பார்கள் அவதூறுகளை பரப்புவார்களா பரப்புவார்கள் அதை முதலமைச்சர் சட்டமன்றத்துக்குள் நின்று சொல்லுகிறார் எங்கள் தலைக்கு மேல் பாம்பு இருக்கிறது கீழே நரிகள் இருக்கிறது ஓடி போகலாம் என்றால் அகழி இருக்கிறது தாண்டி குதிக்கலாம் என்றால் கோட்டை சுவர் இருக்கிறது எல்லாம் இருந்தாலும் திராவிட மாடல் ஆட்சி திறம்பட யாருடைய நம்பிக்கையில் சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய நம்பிக்கை இல்லையா இல்ல அமைச்சர் பெருமக்கள் இருக்கக்கூடிய நம்பிக்கை இல்லையா இல்ல பிஜேபி சங்கப்பரிவார் ஆர் எஸ் எஸ் அடிமை அதிமுக புதுசு புதுசா கட்சி நீ யார் வந்தாலும் சரி தமிழ்நாட்டு மக்கள் என் பக்கம் நிற்கின்றார்கள் என்ற உணர்வோடு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இதை சொல்லுகிறார் என்றால் அருமை சகோதரிகளே சகோதரர்களே நான்காண்டு ஆட்சி நிறைவு அல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சிக்கான தொடக்கம் தான் இந்த நிகழ்ச்சி அது அவருக்காக அல்ல திமுகவுக்காக அல்ல கைத்தட்டி மகிழக்கூடிய பெண்களுக்காக இளைஞர்களுக்காக குழந்தைகளுக்காக திருநர்களுக்காக என்று சொல்லி நிறைவு செய்கிறேன் வாய்ப்புக்கு நன்றி வணக்கம்